அரை மணி நேரம் சத்தம் போடாதீங்க.
அரசனே, ஆயிரம் உலகத்துக்கு தலைவராக இருக்கக்கூடிய மந்தன் அநேக கோடி வந்தனம் செய்திருக்கின்றேன்.
ஆஹா, வந்தன படுத்துகின்ற சனிதேவனே, வந்தன படுத்துகின்ற சனிதேவனே, வாழ்ந்திருப்பாய் கோடி சனிதேவா, என் பாதம் படுத்தபடினால் என்று சுகமாக வாழ்ந்திருப்பாய் மந்தா.
அரசனே, ஆயிரம் உலகத்துக்கு தலைவராக இருக்கக்கூடிய இந்த மந்தனை அதிவேகமாக வரவழைத்தே என்ன காரணம்?
ஆஹா ஆஹா, சரி மந்தான், தான் சொன்ன கட்டளைப்படி எத்தனையோ அவனை கொடுமைகள் செய்து எத்தனையோ அவனிடம் பழி வாங்க வேண்டும் என்ற என்னென்னமா செய்து பார்த்தேன்.
சரி,
கொலை செய்யவும் உனக்கு தெரிந்து நான் கொலையை ஏற்று, அதாவது கொலை பழி ஏற்றுக்கொண்டாலும் கொள்வேனே தவிர நான் கொலை செய்ய மாட்டேன் என்று சொல்லிவிட்டான்.
அப்படியா?
நான் ஆயிரம் சொல்லி அவனால் என்னால் எதுவும் செய்ய முடியவில்லை.
நான் பட்ட கடனை கூலி இல்லை என்று சொல்ல சொன்னாயா?
ஆ சொன்னேன், ஆனால் இல்லை முடியாது என்று சொல்லிவிட்டான்.
அப்படியா?
அதனால் என்னால் நான் செய்ய முடிந்தவரை அவனை கொடுமை செய்து பார்த்து விட்டேன்.
சரி, கூடி வாழாயிட்டேன்.
இந்த ஒன்னால் மட்டும் நீயே பார்த்துக்கோ, ஒன்னால் மட்டும் நீயே பார்த்துக்கோ.
திருவாஞ்சிரா,
ஆனால் வந்தானே
அரசனிடத்திலே அடிமை சாசனம் எழுதி கொடுத்தது உண்மைதானே?
உண்மைதான்,
இட்ட வேலைகள் அத்தனையும் தட்டாமல் செய்வேன் என்று சொன்னது உண்மைதானே?
உண்மைதான்,
தான் பட்ட கடனை அரசன் அடைத்தது உண்மைதானே?
உண்மைதான்.
அப்படி என்றால் நாம் அடிமை சாசனம் எழுதி கொடுத்த பிறகு அந்த வாக்கை மீறலாமா?
ஆனால் அந்த பிராமண குல பெண்ணுக்காக என் சிரத்தை தர எடுத்து செல்.
திருவாஜினா, இப்ப சொல்ற இந்த அரசவையில இந்த அந்த பெண்ணை வெட்டிட்டு நான் விட்டுட்டு உன்னை போயிடுறேன்.
இல்ல, ஆனால் வந்தானே என் சிரத்தை தந்தாலும் தருவனை தவிர அந்த பிராமண குல பெண்ணை நான் வெட்ட மாட்டேன்.
திருவாஜினா, இதுதான் முடிவா?
ஏ,
அப்படி என்றால் அரசவையில் பேசுவது நியாயம் அல்ல. என்னோடு வருவாயா?
எங்கு வேணாலும் வருவேன்.
அப்படியா?
ஆ.
காட்டு போவோம், வழியை பாருடா.
வாட்டமின்றே காட்டு போவோம் வழியை பாருடா. உன் மனதின் கூடடா. அஞ்சவனே உன்னை செப்பால் போ நடவடா. அஞ்சவனே உன்னை செப்பால் போ நடவடா. அரசன் மொழியை தடுத்து சொல்ல ஆசுதேவீரா. அரசன் மொழியை தடுத்து சொல்ல ஆசுதேவீரா. என்னை காண போச்சுதேவீரா. அரைக்கு ஊஞ்சிரம் தடுத்து புடைக்குறேனடா. அரைக்கு ஊஞ்சிரம் தடுத்து புடைக்குறேனடா. உன்னை கண்டு படுக்கிறேன். உன்னை கண்டு படுக்கிறேன். படபடவே பருவாயகுவாய். படபடவே நடனமே பருவாயகுவாய். ஆயிரம் நெருங்கி போச்சு ஆரண்யம் போனாய். ஆயிரம் நெருங்கி போச்சு ஆரண்யம் போனாய்.
ஆ,
என்னை பார்த்தால் மந்தன் என்றும் கொலைகாரன் என்று அல்லவா நினைக்கிறாய்.
மந்தன் என்றும் கொலையாரன் என்றும்
நான் இப்ப கேட்கிறேன், கடைசியா கானகத்தில் நீங்க நான் தனிமையா இருந்தோம்.
தனிமையா இருக்கிறோம்.
இப்ப அந்த பொண்ணை வீட்டு பொண்ணு விட்டோம்.
விட்டுற
நான் பண்ணி பண்ணி பேசுறேன் பலவாரம் சொல்லு பகரென்ற வேலை எனக்கு வேண்டாம்.
பண்ணி பண்ணி பேசுற.
ஆனால் வந்தவனே எவ்வளவோ முறை எடுத்து சொன்னாலும் தெரியே, அந்த பிராமண குல பெண்ணுக்காக என் சுரத்தை தருவதை தவிர நான் அந்த பிராமண குல பெண்ணை வெட்ட மாட்டேன்.
சொன்ன போதும் தருகிறேன்.
உன் நெஞ்சினில் என்னை யார் என்று நினைத்திட்டாய் மந்தனும் நானோ?
மந்தனோ நானோ
பஞ்சை போல ஆனதெல்லாம் பாருமென் மாகை நாசா. கொஞ்சமும் நான் உரைப்பேன் காது கொடுத்து கேட்டிடாயோ. மகா என்ற அயோத்தி மையா என்னை பார்த்தால் மந்தன் என்றும் உலகாரன் என்று அல்லவா நினைக்கிறாய்.
மந்தன் என்றும் கொலையாரன் என்றும் யார் பட்டவன்
நீ யார், எப்படிப்பட்டவன் சொல்றேன் கேட்டுக்க. பாரும் அயோத்தி மன்னா ஊரு உனது துன்பம். பாரும் அயோத்தி மன்னா ஊரு உனது துன்பம். தடைபட செய்ததெல்லாம் நீ ஒருத்தாய். தடைபட செய்ததெல்லாம் நீ பொறுத்தாய்.
பாரும் மனம் போல பச்சமணி நடந்தான். பாரும் மனம் போல பச்சமணி நடந்தான். வாசனை உன் போல நான் செய்திடுவேன். வாசனை உன் போல நான் செய்திடுவேன். பஞ்சை எவற்பாரே என்னை கண்டு அஞ்சுவாரே. பஞ்சை எவற்பாரே என்னை கண்டு அஞ்சுவாரே. அருமையந்திர திருமதேந்திரன் அருமனையந்திர திருமதேந்திரன் அரியன் அவர்களெல்லாம் அரியணையிடாம். திருவாஜன் என்னை பார்த்தால் உலகாரன் என்றும் மந்தன் என்றல்லவா நினைக்கிறாய்.
ஆ பார்த்தால் கொலைகாரன் என்றோ நினைத்துக் கொண்டிருக்கிறாய்.
திருவாஞ்சனா, நான் யார் தெரியுமா?
ஆ யாரு?
நீ பேர் கொண்ட துன்பம் அடைந்து எல்லாம் என்னுடைய மாய்களா மண்டலத்துக்கு அதிபன், நவகிரகத்துக்கு தலைவன், சூரியனுக்கும் சாயாதேவனுக்கும் பிரதான்.
அடைந்தாய மாயையால் மண்டலத்துக்கு அதிபன், தலைவன், பிறந்தவன்.
அப்ப தேவாலய உள்ளவே
தேவர்களும் தேவர்களும் இருப்பார்கள்.
முப்பத்தி முக்கோடி தேவர்கள் கொண்டிருக்கிறார்கள். நடுமுடியான சனிதேவா, நீ யாரோ இருந்தால் என்ன, என் எஜமா உனக்கு என்ன சொன்னாரோ அந்த கட்டளை பிரகாரம் எடுத்துச்சேன்.
திருவாஞ்சனா, துன்பம் அநேகம் செய்தே துணிவும் வல்லையவன். துன்பம் அநேகம் செய்தே துணிவும் வல்லையவன். துணிதே அடிமை இல்லை என்று சொல்லுவாய். இந்த விரத பலன் எங்களுக்கு தருவாய். திருவாஞ்சனா, நீ செய்தாய சனிவார விரதம், அந்த விரதத்தை இந்த சனியாவனுக்கு கொடுத்தன்னு ஒரு வார்த்தை சொல்லு.
விரதம் விரதம் கொடுத்தேன் என்று சொல்.
நாடு நகரம் மனைவி பிள்ளை,
ஆனா அந்த
ஆ ஆ
நீ என்ன நினைக்கிறியோ என்ன வேணும், அந்த சமுத்திரம் இங்க வரணும்னா நான் வர வைக்கிறேன், நான் தரேன்,
வர வைக்கிற. ஆ
ஆனால் சனிதேவா, அன்னாளில் எந்த கூறு அளித்த வரத்தினாலே, அன்னாளில் எந்த கூறு அளித்த வரத்தினாலே, ஐயா தந்தை என் குருவாக வதத்த சொன்ன வண்ணமாக பகவானுக்கு தான் துதி செய்வேன்.
கொடுத்தேன்னு சொல்ல.
ஒரு காலம் உனக்கு நான் துதி செய்ய மாட்டேன்.
திருவாஜினா, நீ ஓன் குருவை நினைக்கிற.
ஆமா,
நின்று சத்தியம் செய்து, நின்று சத்தியம் செய்து அதனாலே விரதம் தாரோ திருவாஜனா ஒண்ணும் பயப்பட வேணாம். விரதத்தை கொடுத்தன்னு மட்டும் ஒரு வார்த்தை சொல்லு. நீ அப்புறம் பாரு நான் என்ன என்ன பண்றேங்க.
அங்கமே மீண்டும் பூதங்களை
ஐந்தாறு கரியே
ஒரு காலம்
இதுதான் உன் முடியும். அப்படி என்றால் பட்டப்பறையை தேடி திட்டம் நீ நடந்தால், பட்டப்பறையை தேடி திட்டம் நீ நடந்தால் வாங்குவேன் உன் உயிரை திருவாஞ்சனா, வாங்குவேன் உன் உயிரை திருவாஞ்சனா, திருவாஞ்சனா. என் சரித்திரத்தில கொலைகாரன் பேர் எடுத்தவன் கிடையாது.
பேர் எடுத்தாலும் சரியே,
ஓ சரித்திரத்தில் நான் கொலைகாரன் ஆனாலும் பரவாயில்லை, உன்னை விட போவதில்லை.
பரவாயில்லை, விடப்போவதில்லை.
அதோ தெரிகிறது பார் கொலைகளை பாரு, அதிலே சென்று இதுவரை நீ யாருக்காக விரதம் இருந்தாய் அவரே நினைத்து உன் சிரசை தடுத்து வெட்டுகிறேன்.
கொலைகளை பாறை சென்று விரதம் இருந்தாயோ நினைத்து ஆகட்டுங்க.
சத்தியமா பொய் சொல்லாதே என் திருநல கொடுக்க போதே. ஏ நாராயணா ரங்காதி பாரமே
வல்லமை பேசும் நீங்க வகையெல்லாம் மூடா உன்னை.
நாட்டை பறித்தாய், நாயகியை பறித்தாய், மணி முடியை பறித்தாய், மைந்தனை பறித்தாய், கடங்காரனாக்கி வைத்தாய், வேடரால் அடிபட்டாய், கல்லால் உதப்பட்டாய், ஒருவருக்கு அடிமையாக்கி வைத்தாய்.
பறித்தாய், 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 ஆ ஆக்கி வைத்தாய், அறியப்பட்டாய், ஆ ஆ
இதுதான் நான் உனக்கு கொடுத்த வேலை.
ஆ
ஆயிரக்காரர்களாக இருந்து வாள் எடுத்து வயிறு உயிரை வாங்குவதற்கு யாரா கொடுத்தா சட்டம்?
ஆ சட்டம்.
யார் கொடுத்தா பட்டம்? மாவழி வளர்த்தவாறு மாவழி வளர்த்தவாறு மதம் கொண்ட ராவணேசா, அந்த தேவர்க்கு வர செய்தார் சில உள்ள ஐயன் நடந்த இவர்களை வளர்த்த எல்லாம் கொடுத்த உடல் அது செய்வதென்றால் இதுதான் சும்மா இருப்பேன்.
ஆ ஆ மாபலி, பாணாசுரன், ஆ ராவணன்
மாவல்லி, பாணாசுரன், இரணியன், ராவணன் இப்பேற்பட்ட அக்கிரம கொண்டதெல்லாம் அழித்து பண்டலாக்கியவன்.
ஆக்கியவன், ஆ தெரிந்திருந்தோம், ஆ
நான் என்னுடைய பக்தன் என்று தெரிந்திருந்தோம். இது எல்லாம் நீ புரிந்திருந்தோம். வாழெடுத்து உயிரை உயிர் வாங்க யாரா கொடுத்தா சட்டம்?
பகவானே,
அந்த
பூரணமாய் நிறைந்த புவியில் முத்தொள்ளே செய்யும் நாராயண தேவி நாயகா போற்றி போற்றி. பகவானே, வாள் எடுத்த உடனே கொலைகாரர் ஆகிவிடுவேன் என்று நினைத்தாய். கிடையாது.
ஆ
வாள் எடுக்காமல் வந்த தாங்கள் உத்தமனும் கிடையாது.
கிடையாது.
நான் பிறந்த நாள், எனக்கென்று ஒதுக்கப்பட்ட வாரம் என்னாலில் விரதம் இருந்து தாங்கள் ஏற்பது நியாயமா?
வாரம்
பன்னிடைய பலபணியும் பொன்னினாயா, பாண்டத்தில் வேர்வை மண்ணினாயா, வண்ணமுள்ள தேவனுக்கு உயிரினாயா, வண்ணத்தில் வேர்வை பலவேறு பாலும் நியாயா, என்னையே அடிபணியும் தொண்டருக்கு இறங்கி வந்து அருளுக்கு எம்பிரானே.
பொண்ணு நேயம், மண்ணு நேயம், உயிர் நேயம், தொண்டருக்கு என்று நானே
ஆனா மண்ணு ஒண்ணுதான், பாண்டங்கள் வெவ்வேறு, பலவேறு ஒண்ணுதான், ஆவணங்கள் பலவேறு.
பலவேறு பலவேறு பத்து
பால் எத்தனையோ பசுகள் எத்தனையோ நிறம் இருந்தாலும் பால் எத்தனையாக இருக்கும்.
இருக்கும்.
ஆனால் உடல் எத்தனையோ கலர் இருக்கலாம், உயிர் ஒன்றுதான்.
ஆமா,
கோவிந்தா விந்தால் கோவிந்தாகவும், நாராயணா விந்தால் நாராயணாகவும், எந்த உருவத்தை என்னை அழைக்கிறாரோ அப்பதெல்லாம் நான் ஓடி வந்து காட்சி கொடுக்க முடியும்.
ஆகவும் நாராயணனாகவும். ஆமா,
ஆனால் உன்னுடைய நாள் ஒதுக்கப்பட்ட வாரமா இருக்கலாம். அந்த நாள் உனக்கு தான் உனக்கு பட்டம் எழுதி
பகவானே, நான் பிறந்த நாள் எனக்கென்று ஒதுக்கப்பட்ட வாரம் என்னாலே விரதம் இருந்தால்தான் ஐயவனை தொடர்ந்து இன்றோடு முப்பது மாதம் சரியாகிவிட்டது.
சரியாகிவிட்டால்
ஆனால் உன்னையே தோத்தடித்துக் கொண்டிருந்தான் அல்லவா? அதனால் நான் வாள் எடுத்தாகிலும் உன்னை நான் பார்ப்பேன் என்பது எனக்கு தெரியும்.
தெரியும்.
அதனால் எடுத்தேனே தவிர அவனை வெட்டுன்னு நினைச்சிருந்தா முப்பது மாதத்துக்கு முன்னே வெட்டிருக்கலாம். அந்த எண்ணம் எனக்கு கிடையாது. ஆனா நான் கொலைகாரன் ஆகக்கூடாதுங்கிறதுல கண்ணும் கருத்துமா நீ இருக்கிற பரவாயில்லை. ஏன்னா ரட்சகங்கிறத அந்த இடத்துல நிரூபிச்சுட்டேன். நீ ரட்சகம்தான். ஆனா நானும் ஒரு தேவன், நீங்களும் ஒரு தேவன். ஒரு மாநிலத்திலே நான் தோற்றேன் என்றால் அந்த அவமானம் உங்களுக்கு இல்லையா?
உண்டுதான்
அப்படி என்றால் பங்கென்றேன் பல உதாரணம் சொன்னீர்கள். கடைசியாக உங்களை கேட்கிறேன். பஞ்சவதாரா திருமாலே உங்கள் மனதிலே பங்கிக்கிற ஒரு விண்ணப்பம். அச்சுதனை நவகிரக மண்டலத்துக்கு அதிபதியும் நலன் கையில் தோற்றேன் என்றால் இச்சையுடன் விரத புண்ணியம் தண்ணீர் பிச்சை அடி கொடுத்தார்கள் என்றவர். பகவான் பங்கேற்றேன் பல உதாரணம் சொன்னீர்கள்.
அண்ணா
பிச்சை என்று கேட்கிறேன், கொடுங்கள், அவனை விட்டு விடுகிறேன்.
இப்ப வந்து பிச்சை என்று கேட்டாலும் என்னுடைய விருப்பத்துக்கு தர முடியாது. என்னுடைய பக்தனை கேட்கிறேன், அவன் கொடுத்தால் வாங்கி தருகிறேன்.
ஆமா சுவாமி, ஐயா சுவாமி பகவானே ஆதி நாராயணனே
பஞ்சவகனமாக பரவாயில்லை வாழ்வார். அந்த எதிரே இருக்கக்கூடிய மந்தாரி சொல்லுவது சனிதேவன் நாராயணா, இந்த சனிவார விரத புண்ணியத்தை பெறுவதற்காக இவ்வளவு துன்பம் கொடுத்து விட்டேன். ஆனால் தாங்கள் நேராக வந்துவிட்டீர்கள். அந்த விரதம் இப்படி கேட்கிறான் கொடுத்துடலாமா?
ஆனால் சுவாமி,
பகவானே
சக்கர குடையோடு அரசாட்சி செய்து நாடு என்றேன், நகரம் என்றேன், குடிமக்களை என்றேன், மனைவி மக்களை என்றேன், கல்லறால் என் வேகத்தில் இருக்கக்கூடிய அடிமணிகளை என்றேன். இந்த ஆவியே போனாலும் சரி, சனீஸ்வரனுக்கு மட்டும் நான் கொடுத்தேன்னு சொல்ல மாட்டேன்.
சொல்ல மாட்டேன்.
பகவானுக்கு தான் முடியும் என தவிர என் குருவாக வசிஷ்டர் சொன்ன வண்ணமாக பகவானுக்கு உனக்கு தான் முடியும்.
அதுதான் ஒவ்வொரு மனிதனுடைய மனப்பான்மை. இருந்தாலும் சனிதேவா எப்போது அடுத்த கிழக்கு பிச்சையாகி விடுகிறாயோ, ஆனால் அதற்காக தத்தனாயிரம் உத்தராயிரம் முற்பகல் பிற்பகல் முற்பகல் அவர்கள் வணக்கம், பிற்பகல் அவர்கள் வணக்கம்.
பகவானே
அது மாநில மக்களுக்கு காலையிலிருந்து மணி பன்னிரண்டுக்குள்ள செய்யக்கூடிய விரதம் என்றால் என்ன சார்ந்தது? பன்னிரண்டு மணிக்கு மேல் இருப்பதை நீ பெற்றுக் கொள்ளலாம்.
பகவானே நாராயணா, என்னுடைய நாட்டு மக்கள் அதிகாலை என்று கவனமான நியமங்கள் முடித்து வீடு வாசல் சுத்தம் செய்து அறுசுவையோடு அன்னத்தை செய்து தங்களுக்கு படைத்து விட வேண்டுமானால் பிற்பகல் போய்விடுமே தேவா.
திருமாதினா ஏழை எளியவராக இருந்தாலும் வசதி இருந்தாலும் காலையில் எழுந்து அருந்துவையோடு அன்னம் சமைத்து எனக்கு படையிட்டு முடியா போனாலும் காலையில் எழுந்து தன் வீடு வாச சுத்தம் செய்து தன் உடலை சுத்தம் செய்து திருந்துழாய் சொல்லக்கூடிய துளசியை கொண்டு வந்து நடுவிட்ட வைத்து தற்புடதவன் காட்டி நாராயணா என்னால் முடிந்ததுதான்.
இருந்தாலும்
அப்படி உள்ள அன்போடு துளாதிரம் வந்தால் அதுவே நான் விரதமாக எடுத்துக்கொள்வேன்.
ஏற்றுக்கொள்கிறேன்.
அது தங்களுடைய சித்தம் தேவா.
பகவானே,
அந்த
இந்த இடத்துல உன்னுடைய சூழ்ச்சியை செலி கொண்டு வந்த உனக்குன்னு துலா தீர்த்தம் செய்தா உனக்கு தான் அது.
ஆஹா எனக்கு
அந்த எண்ணமே இல்லாத போனா
அது உன் திறமை.
உனக்கென்று நாடு இருந்தால் உனக்கென்று நாடு உண்டு, உனக்கென்று மக்கள் இருந்தால் எனக்கென்று மக்கள் உண்டு.
மக்கள் உண்டு.
அதனால் அதை நான் வாங்கிக் கொள்கிறேன்.
அது உன் திறமை. இருந்தாலும் சக்கரவர்த்தியார் இழந்த நாடு நகரம் மணிமுடி செங்கல் அனைத்தையும் ஒப்படைத்து விட்டு சீக்கிரமே புறப்படுறான்.
ஆனால் சுவாமி, இனி இந்த நாட்டை ஆள்வதை விட இறப்பதே மேல். கள்ளராலும் வேடராலும் எவ்வளவோ இன்னும் நடந்தேன், பல துன்பங்கள் அடைந்தேன்.
அடர்ந்து ஆஹா மன்னர் அதான்
ஒரு நாட்டை ஆண்ட மன்னன் இவ்வளவு துன்பத்தை அடைந்து மறுபடியும் இந்த நாட்டை ஆண்டால் மாநில மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள். வேண்டாம் சுவாமி.
பகவானே,
அந்த
அரசன் கேட்பது நியாயம்தான்.
நியாயம்தான்.
அவன் ஒரு அரசனாக இருந்து தனக்கு இழிவான பிள்ளைகளிடத்திலே அடிவாங்கி இந்த அரசனாக நான் எப்படி சுவாமி நீடிப்பது அப்படி என்று கேட்கிறார்.
இருந்து ஆஹா ஆஹா ஆமா
சரி, அரசனிடத்தில் நாட்டை பறித்தது நவகிரகங்களே தவிர, மனைவியை பிரித்தது நவகிரகங்களே தவிர, அவனுக்கு கொடுத்த இம்சைகள் அத்தனையும் தேவர்களாகிய நாங்கள் தானே தவிர எந்த மானிடாக்களும் இல்லை.
ஆ தவிர ஆ தவிர ஆ தவிர இல்லை.
இதுவரையில் அயோத்தியில் அரசன் இருப்பது போல்தான் காட்சி.
ஆ காட்சி தெரியாது.
யாருக்கும் இது தெரியாது. இது தேவ ரகசியம்.
ஆ அதனால்
அதனால் ஆழமான மனதை சோதிப்பதே என்னுடைய கடமையாக இருந்தது.
ஆ
அதற்காக நான் சோதித்தேனே தவிர வேறு ஒரு குறையும் இல்லை.
தவிர இல்லை.
திருவாஞ்சினா, மன கிளேசம் இல்லாமல்
ஆனால் தனி
ஆ
உன் நாட்டை ஏற்றுக்கொள்ளப்பா.
ஆனால் தனிதேவா, நாட்டை ஏற்றுக்கொள்கிறேன். முத்துதால் விருதால் போற்றி ஓதுகிறேன் உண்மையாக. அச்சுதன் அடிய கண்டேன் ஆயாசமும் சரித்திரத்தை இயலாமல் கேட்டோர் பேரை அச்சையா அடியிடாமல் ஆண்டவா ஒரு வரத்தை தாராய்.
ஒன்றுமில்லை. கேட்டோர் பேரை தாராய்
ஒரு ஒரு ஆயலாக ஆயல்காரனாக இருந்து ஒவ்வொருடைய ஆத்மாவும் அவர்களுக்கு நீ ஆயல்காரனாக இருக்கிறாய்.
இருந்து
உன்னுடைய உடற்பார்வை இருந்தால் நன்றாக இருக்க வேண்டும். உன் கதையை காண கேட்டவர்கள் கண்ணால் பார்த்தவர்கள் ஏற்று மற்றவர் புறத்தவர்களுக்கும் என்னுடைய விசப்பார்வை இருந்தால் நீங்கி நற்பார்வை தேவா.
திருவாஞ்சினா, உன்னை சோதித்தேன், உன் ஆண்டவனை உன்னால் பார்க்க வைத்தேன்.
ஆஹா
இது என்னால் ஏற்பட்ட நன்மை உனக்கு.
நன்மை.
ஹலோ,
பகவானை பார்க்க முடியுமா?
ஆஹா
உன்னால என்னால பார்த்துட்டேன்.
ஏண்டா
ஆஹா
அது மட்டுமல்ல, கடைசியா வரம் தேவைன்னா உனக்கென்று சுயநலத்தோடு கேட்பாய் என்று நினைத்தேன்.
இங்கே தான் ஆட்டம் முடியல. ம் நைட்டு மழை பெஞ்சுது.
இல்லை, நாடு, மக்கள்,
ஆ ஆ மக்கள்
இந்த முள்ளிய
மக்களுடைய நிலைகள் இதை அறிந்து கேட்டாயே, நீதான் சரியான மன்னன்.
மன்னன் அதனால் இல்லாமல்
அதனால எந்த குறையும் இல்லாமல் நீ கேட்டபடி யார் ஒருவர் கண்ணுற்று பார்த்தார்களோ, பார்த்ததை மற்றவரிடத்தில் தெரிவித்தார்களோ
அவர் அங்கே இருக்கிறாரு, நான் செல்லில் வீடியோ எடுத்துகிட்டு
தெரிவித்தாரோ
அவர்களுக்கெல்லாம் என்னுடைய விஷப்பார்வை எல்லாம் நீங்கி
சாரா.
நீங்க
சுபப்பார்வை பெற்று எந்த குறையும் இல்லாமல் சுபிட்சமாக விடைபெறுகிறேன்.
அவர் மணிமுடி தரித்தார். மணிமுடி தரித்தார்.
ஆனால் சனிதேவா, இந்த கிராம மக்கள் உன்னுடைய வாக்குக்காக எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறார். இந்த கிராமத்துக்கு எப்போது வந்தாய், எங்கு இருந்தாய், நீ எங்கு போகிறாய் என்பதை விளக்கமாக சொல்ல வேண்டும் தேவா.
நல்ல வாக்குகளாக தருகிறேன், குறை ஒன்றும் இல்லை.
ஆகட்டும் ஐயா.
மக்கள் நினைத்தது போல் நடக்க வைப்பேன். ஆனால் ஒன்று, நான் வந்தது.